இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் கிட்ட இருக்கிற ஒரு ஒரு அட்வான்டேஜான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவரோட படங்களை வந்து அவர் சூப்பராகவே ப்ரொமோட் பண்ணுவார். ஆக்சுவலாக வந்து லியோ படமாக இருக்கட்டும், இல்லை இதுக்கு முன்னாடி வந்து விக்ரம் படமாக இருக்கட்டும், ஸோ இந்த படத்துக்கெல்லாம் அவங்க பண்ண ப்ரொமோஷனாக வந்து பார்த்தீங்கன்னா யாராலும் அடிச்சுக்கவே முடியாது. அதுவும் இந்த ட்ரெண்ட் பண்ணுற விஷயத்தில் வந்து லோகேஷ் கனகராஜ் என்றைக்குமே வந்து ஒரு தனித்தன்மையான ஒரு திறமையோட இருப்பார்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினாலு ரிலீஸ் ஆக போகிற கூலி படத்தோட ப்ரொமோஷன் வந்து அன்அஃபீஷியலாக அவங்க ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா கூலி படத்துலேருந்து ஏதாவது ஒரு அப்டேட் கொடுத்துட்டே இருக்காங்க. சரி, கூலி படத்தோட ஒர்க் போயிட்டு இருக்கிறதுனால சோசியல் மீடியாவில் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு லோகேஷ் கனகராஜ் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு. ஸோ இப்போ அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கூலி படத்தோட ஃபர்ஸ்ட் ஆஃப் ரெடி பண்ணி நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள்ட்ட வந்து போட்டு காட்டியிருக்காங்க. அதை பார்த்துட்டு ரஜினி வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு கேட்டாரு, ஸோ சூப்பராக வந்திருக்கு, நீ ஷூட் பண்ணும்போது ஒரு மாதிரி இருந்துச்சு, பட் இப்போ வந்து இதை பார்க்கும்போது இன்னும் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எல்லாருமே பாராட்டி இருக்காராமா. அது மட்டும் இல்லை, ஒரு சில சீன்ஸோட ஷூட் வந்து மிச்சம் இருக்குதுன்னு சொல்லி லோகேஷ் கனகராஜ் என்ன பண்ணியிருக்காருன்னா இப்போ பேங்காக் போயிருக்காரு. ஸோ ஒரு சில ஷூட் மட்டும் பண்ணுறதுக்காக. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு ஒரு கூடுதலாக ஒரு பலம் சேர்க்க ஒரு விஷயமா சொல்லி நினைக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த படத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி தீன்னு ஒரு படம், அதாவது வந்து ரஜினிகாந்த் நடிப்பில் எயிட்டிஸில் வந்து வெளியே வந்த அந்த தீ படத்தோட ரெஃபரன்ஸ் நிறையா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ லோகேஷ் கனகராஜ் படங்கள்ல இது நமக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்த அவருடைய படங்கள்ல பார்த்தீங்கன்னா நிறைய படங்களோட ரெஃபரன்ஸ் கொடுத்துருப்பாரு. பழைய பாடல்களை எடுத்து அவரோட படத்தில் யூஸ் பண்ணி அதை ட்ரெண்ட் பண்ணுவார். ஸோ இதனால வந்து சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் பண்ணுறதுலாம் லோகேஷ் கனகராஜ் அடிச்சிக்கவே முடியாது. ஸோ நம்ம இதை பற்றி ஏற்கனவே நிறைய இதில் பேசியிருக்கோம். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூலி படத்தில் ரஜினிகாந்த் நடிப்பில் ரிலீஸ் ஆன அந்த தீ படத்தோட ரெஃபரன்ஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ரொம்ப வந்து ஒரு பழமையான ஒரு சாங் வந்து இந்த படத்தில் ரீமிக்ஸ் பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் கேட்கும் பொழுது இந்த படத்துக்கான ஹைப் அதிகமாயிட்டே இருக்கு. ஏன்னா ஆகஸ்ட் பதினாலு இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அதுக்குள்ளே வந்து இந்த படத்தை எப்படியாவது வந்து நல்லா ப்ரொமோட் பண்ணி ஒரு வேற லெவலான ஒரு கலெக்ஷன் வாங்கணும் அப்படிங்கிறது வந்து டீம் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரி.